அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்திய அரசியல் அமைப்புல இது வந்து ஒரு முக்கியமான டாபிக். அரசியல் நிர்ணய சபை உருவாக்குவதற்கு முந்தைய செயல்பாடுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். யார் யார் என்னென்ன வார்த்தைகள்லாம் சொன்னாங்க, அரசியல் நிர்ணய சபை உருவாக்குவதற்காக என்னென்ன முன்னேற்பாடுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல அரசியல் நிர்ணய சபை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து வலியுறுத்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்தம் அப்படின்னு வரும். ஓகேங்களா? இதை பற்றிய தகவல்கள் எல்லாமே முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோ அப்லோட் பண்றேன், வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்தத்தின் போது அந்த சீர்திருத்தம் வந்து நமக்கு அந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ற மாதிரி இருக்காது. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரசியல் நிர்ணய சபை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு முதல் முதல்ல ஒரு குரல் எழுப்பப்பட்டது எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. அதுக்கு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காந்தி என்ன பண்ணுவாரு, இந்தியர்களுக்கு இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் அமைப்பு தேவை அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கூறியிருந்திருப்பார். பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னி பேசன்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மத்திய சட்டசபையில இருக்கிற ஈரவை உறுப்பினர்களை கொண்டு ஒரு கூட்டு கூட்டம் எங்க நடத்துவாங்க அப்படின்னா சிம்லாவில நடத்துவாங்க. அந்த சிம்லாவில நடத்தும் போது அந்த மாநாட்டுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்தியாவிற்கு அரசியல் நிர்ணய சபை மன்றம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சார் தேஜ் பகதூர் சாப்ரு அப்படின்ற ஒரு தலைமையில காமன்வெல்த் மசோதா வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ஆஹ் கொண்டு வந்து வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி எட்டுல வந்து சென்னையில வந்து ஐஎன்சியோட மாநாடு நடக்கும். அதுக்கு வந்து தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்கள். மோத்திலால் நேருடைய பையன் இருக்கார்ல ஜவஹர்லால் நேரு, நம்ம இந்தியாவுடைய முதல் பிரதமர் அவர்கள் வந்து அவருடைய தலைமையில வந்து என்ன பண்றாங்க, சென்னையில ஐஎன்சி மாநாடு தலைமை தாங்கி இருந்திருப்பாரு. அப்ப என்ன பண்ணுவார், நம்ம சுயராஜ்ய அரசியலமைப்பு தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றிருப்பார். சுயராஜ்ய அரசியலமைப்பு அப்படின்ற ஒரு தீர்மானத்தை என்ன பண்ணுவார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து என்ன பண்ணிருப்பாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி எட்டுல சென்னையில கொண்டு வந்திருப்பாரு. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல நேரு அறிக்கை டிசம்பர் பத்தாம் தேதி வந்து என்ன பண்ணிருப்பாங்க, சமர்ப்பித்து இருந்திருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அப்ப இருந்த, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அந்த டைம்ல இருந்த பீர்கன் ஹெட் அப்படின்ற இந்தியாவிற்கான ஆங்கிலேய அரசு பிரதிநிதி என்ன சொல்லிருப்பாருன்னா, இந்தியர்களுக்கு அரசியலமைப்பு எழுதுவதற்கான தகுதி உள்ளதா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு உங்களால முடிந்தால் ஒரு அரசியலமைப்பை எழுதி கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால் விட்டுருப்பாரு. அந்த சவாலுக்காகவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பர் பத்துல மோத்திலால் நேரு அவர்கள் தலைமையில வந்து ஒரு குழுவை அமைச்சு, எட்டு பேர் கொண்ட ஒரு குழுவை அமைச்சு அதுக்கு மோத்திலால் நேரு அவர்கள் தான் தலைவராக இருப்பாரு. அவங்க வந்து இந்தியா அரசியலமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. இந்த நேரு அறிக்கையில இருந்து நிறைய பாயிண்ட்ஸ் வந்து நம்ம இதுல வந்து இடம்பெற்றிருக்கோம், நம்ம அரசியலமைப்புல இடம்பெற்றிருக்கோம். அப்படி இந்த நேரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட நாள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பர் பத்தாம் தேதி. ஓகேங்களா? அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முன்னோடி எம் என் ராய் அவர்கள் இருப்பார்ல, அந்த எம் என் ராய் என்ன சொல்லிருப்பார்னா, இந்திய அரசியலமைப்பை உருவாக்க இந்திய அதாவது அரசியல் நிர்ணய மன்றம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ இங்க வந்து அரசியல் நிர்ணய மன்றம் அப்படின்ற ஒண்ணு தேவைன்னு முதல் முதல்ல சொன்னவர் யார் அப்படின்னா எம் என் ராய் வந்து சொல்லியிருந்திருப்பார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஐஎன்சியில வந்து என்ன சொல்றாங்க, இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு ஒன்று நடைபெறும். அந்த மாநாட்டில் என்ன சொல்றாங்கன்னா, இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்டு அரசியல் நிர்ணய சபை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோரிக்கை மட்டும் வைப்பாங்க. ஓகேங்களா? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு ஒன்று நடைபெறும். அதுல வந்து இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்டு அரசியல் நிர்ணய சபை உருவாக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கையை வைப்பாங்க. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல திரும்ப ஒரு ஐஎன்சி மாநாடு எங்க நடைபெறும்? லக்னோல நடைபெறும். அந்த மாநாட்டுல என்ன சொல்லுவாங்கன்னா, வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில், ஓகேங்களா, வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தேர்தல் நடத்தி அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற உறுப்பினர்களை கொண்டு என்ன பண்ணணும், அரசியல் நிர்ணய சபை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானத்தை நிறைவேற்றுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. இது ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட் டைம்ஸ்ல எக்ஸாம்ஸ்லயும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்டு அரசியல் நிர்ணய சபை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஆனா வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தேர்தல் நடத்தி தேர்தலை ஜெயிச்ச, அதாவது வெற்றி பெற்ற உறுப்பினர்களை கொண்டு இல்ல அந்த உறுப்பினர்கள் தேர்வு செய்து அரசியல் நிர்ணய சபை உருவாக்க வேண்டும் அப்படின்ற தீர்மானம் எப்ப வந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஐஎன்சி மாநாடு முதல் முதலியா ஒரு கிராமத்துல நடக்கும். அந்த கிராமத்தின் பெயர் என்ன, பாசிப்பூர் அப்படின்ற இடத்துல நடக்கும். அந்த கிராமத்துக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்கள். அப்ப என்ன குறிப்பிட்டிருந்திருப்பாருன்னா, இந்திய அரசியல் அமைப்புடைய உருவாக்கத்தின் முக்கியத்துவத்தை இந்த பாசிப்பூர் காங்கிரஸ் மாநாட்டுல குறி குறிப்பிட்டிருந்திருப்பாங்க. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நவம்பர் பத்தொன்பதாம் தேதி ஹரிஜன் அப்படின்ற ஒரு இதழ், நாளிதழ் வந்து இருக்கும். அது வந்து காந்தி வந்து என்ன எழுதியிருப்பாருன்னா, ஒரே வழி அப்படின்ற தலைப்புல அரசியல் நிர்ணய சபை அமைக்கணும் மற்றும் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி அவருடைய நாளிதழான ஹரிஜன் அப்படின்ற நாளிதழில் ஒரே வழி அப்படின்ற தலைப்பின் கீழ் கட்டுரை ஒன்று எழுதியிருந்திருப்பார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஆகஸ்ட் நன்கொடை யார் கொடுத்திருப்பா? லின்லித்கோ பிரபு கொடுத்திருந்திருப்பார் இல்லையா, ஆகஸ்ட் நன்கொடை. அதுல என்ன சொல்லிருப்பாரு, இரண்டாம் உலக போருக்கு பின், ஓகேங்களா, இரண்டாம் உலக போருக்கு பின் ஒரு அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்படும், அதில் இந்தியர்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்திய அரசியல் நிர்ணய சபையோட கோரிக்கையை இங்கதான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஆகஸ்ட் நன்கொடை அப்படின்றதுல ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கிரிப்ஸ் தூதுக்குழு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி கொண்டு வந்திருப்பாங்கல்ல. இது இதுல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பை உருவாக்கும் பணி இந்தியர்கள்ட்ட ஒப்படைச்சிருப்பாங்க. எப்ப நடக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல கேபினெட் தூதுக்குழு மார்ச் இருபத்தி நான்கு. ஸோ இந்த கேபினெட் தூதுக்குழுல யார் யார் இருப்பா? Stafford Cripps, A V Alexander, Pethick Lawrence, மூன்று பேர் கொண்ட குழுவா இருக்கும் இது. அது மட்டும் இல்லாம இது அமைச்சரவை தூதுக்குழு அப்படின்னு அழைப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கேபினெட் தூதுக்குழுடைய தலைவர் யார் அப்படின்னா பெத்திக் லாரன்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த குழு என்ன பண்ண என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா அரசியல் அரசியல் நிர்ணய சபை அமைத்து அரசியல் அமைப்பை உருவாக்கும் பணி இந்த கேபினெட் தூதுக்குழுவின் கா மூலமா நடைபெற்றிருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த அரசியல் நிர்ணய சபையோடைய முத்திரை, அதாவது சின்னம் என்னவா இருக்கும்னா யானை முத்திரை தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை பத்தி எல்லாமே ஆகஸ்ட் அறிக்கை, கிரிப்ஸ் தூதுக்குழு, கேபினெட் தூதுக்குழு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நேரு அறிக்கை, ஆகஸ்ட் அறிக்கை, சைமன் குழு, இதை பற்றி எல்லாம் ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பா பாருங்க. அப்பதான் இது எல்லாமே வந்து உங்களுக்கு புரியும். ஒரு லைனா வந்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த இயர் என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதே சமயம் இது நமக்கு மெயின்ஸ்லயும் பயன்படும். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. இந்த தகவல் பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.